ரஷ்யா உக்ரைன் போர்ல பிரான்ஸோட இன்வால்மெண்ட், குறிப்பா சொல்லணும்னா பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அடிக்கடி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு ஆதரவான ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறது, இல்ல உக்ரைனுக்கு ஃபேவரா சில விஷயங்களை பேசுறதுன்னு கொஞ்சம் ஓரளவுக்கு மாடரேட்டான சேஃப் ஜோன்ல இருந்து தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல அவங்களோட கேமை ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவுல ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பட்டுச்சுன்னா 1,00,000 வீரர்களை கொண்டு போயிட்டு அமைதி பாதுகாப்பாளர்களா இல்ல அமைதி படையை அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும், இதுக்கு நாட்டோவும் அமெரிக்காவும் உதவி பண்ணணும், ஜெர்மனியோட சேர்ந்து இது சம்பந்தப்பட்ட திட்டங்களை நாங்க இப்ப தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்காவோட அப்ரூவலுக்கு இதை அனுப்ப போறோன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருப்பாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. 1,00,000 நாட்டோவோட வீரர்கள் இல்ல நாட்டோட சார்பா நிற்கக்கூடிய அந்த அமைதி போர்க்காப்பாளர்கள் இவங்க எல்லாரையும் கொண்டு போய் உக்ரைனுக்குள்ள நிறுத்துறதுக்கு ரஷ்யா எந்த நாள்லையும் சம்மதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு சில ராணுவ ஆலோசகர்கள் நாட்டோட ஆயுதங்கள் உள்ள வந்ததுன்றதுக்காக தான் இவ்வளோ ஒரு பெரிய போரை ஏற்பட்டுச்சு. ஸோ இதுல ட்ரம்ப்போட முடிவு என்னவா இருக்கும்? அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பிரான்ஸ் அண்ட் யூகே இவங்களுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு மல்டி ஃப்ரண்ட் வார பிரான்ஸால ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க நாட்டில் ஆயுத பற்றாக்குறைகள் இருக்கு. ஸோ இவங்க இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? இது கூட சேர்த்து நிறைய செய்திகளை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் இது Tamil Pokkisham TP Trendings. First Israel Gaza சம்பந்தப்பட்ட அந்த செய்திகளை பார்த்து முடிச்சிருவோம். பிபிசில இருந்து இப்போ ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இவங்க வந்து நேரடியாக நிறைய அக்கௌண்ட்ஸை வந்து ரீச் பண்ணி அவங்களோட செய்திகள் இல்லை அவங்க இந்த காசா வார் ஏற்பட்டதுக்கு அப்புறமா பாலஸ்தீன், வெஸ்ட் பேங்க், காசா, லெபனன்ல இருக்கக்கூடிய ஒரு சில மீடியாஸ், இன்க்ளூடிங் சில அரப் மீடியாஸ், இவங்களாம் யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபேவரா காசாவுக்கு ஃபேவராகவோ இல்லை அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த போர்க்குற்றம் பற்றிய செய்திகளை வெளியிடுறாங்களோ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல குறிப்பாக சொல்லணும்னா ஃபேஸ்புக் பேஜில் அவங்களோட வியூவர்ஷிப்ன்றதும் இல்லை அவங்களோட நியூஸ் ரீச்ன்றதும் 70% அடி வாங்கியிருக்கு. இது வந்து ஒரு அக்கௌண்ட் ரெண்டு அக்கௌண்ட் கிடையாது. மினிமம் ஒரு 1,00,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய மோர் தென் 1100 அதிகமான அக்கௌண்ட்ஸ் அண்ட் 1100க்கு அதிகமான மீடியாஸ் கிட்ட பிபிசி நேரடியாக கம்யூனிகேட் பண்ணி அவங்களோட ஸ்டாட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் வெளியில வந்திருக்கு. இதுல அதிர்ச்சி அடையிறதுக்கு எதுவுமே ஒரு விஷயம் கிடையாது. நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ்னு ஒன்று இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர்ஸ், 80,000 ஃபாலோவர்ஸ் அதில் இருந்தாங்க. என்னைக்கு இந்த காசா இல்லை இது சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் நம்ம பேச ஆரம்பிச்சோம், முக்கியமான சில அந்த சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் பேச ஆரம்பிச்சோமோ அன்னையோட அந்த பேஜ் போச்சு. திரும்பவும் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணியும் அந்த பேஜை நம்மளால எடுக்க முடியல, இல்லை அதே மாதிரி ஒரு பேஜை கிரியேட் பண்ண முடியல. ஏன்னா அல்காரிதம் படி நம்மளோட வாய்ஸ் இல்லை நம்மளோட சில அந்த டோன் எல்லாம் அவங்க ரெகக்னைஸ் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணாலும் நம்மளால இன்னும் ஃபேஸ்புக் பக்கம் போகவே முடியல. ஸோ இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி பிரச்சனை தான் யூடியூப்லையும் நடக்குது. இவங்க யூடியூப் பக்கம் என்னைக்கு வரப்போறாங்கன்றதும் தெரியல. ஸோ இந்த அளவுக்கு ட்ராப் ஏற்பட்டிருக்கிறது இவங்க நினைக்கிற கண்டென்ட் இல்லை இவங்க சொல்லக்கூடிய அந்த செய்திகளை மட்டும்தான் ஒரு சைடாக பேசுறவங்களுக்கு ஒரு பெரிய ரீச்சை கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் இஸ்ரேல் சம்பந்தமா இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசுறவங்க, இந்த அமெரிக்கன் ஓரியன்ட் கண்டென்ட்டை பேசுறவங்களுக்கு 45% அதிகமாக வியூவர்ஷிப் அதிகமாக இருக்கு. இந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு நடுவில். ஸோ காசாவை பற்றி பேசுறாங்க, கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை பற்றியும் பேசியதாகணும். பாஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ்ல அந்த ஒரு டைம் ஃப்ரேம்ல 38க்கும் அதிகமான நபர்கள் காசாவிலையும் மேற்கு கரையிலையும் சேர்த்து வச்சு இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்ஸ்ல கொல்லப்பட்டிருக்காங்க. திரும்பவும் ஹாஸ்பிட்டல்ஸை குறி வச்சு இஸ்ரேல் அடிக்கிறதா காசாவோட ஹெல்த் மினிஸ்ட்ரி இன்னைக்கு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த இடத்துல பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது இதோட வீரியத்தன்மையிலே தெரியும். ஆனால் மற்ற செய்திகள் அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால இந்த காசா சம்மந்தப்பட்ட செய்திகளும் ஒரு சில மீடியாஸ்ல மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. அதை தாண்டி யாரும் அதை பத்தி பெருசா பேசுறது இல்ல. அங்க என்ன நடக்குதுன்றது கூட வெளியில தெரியல. ஏன்னா அந்த இடத்துல கம்ப்ளீட்டா இன்டர்நெட் கிடையாது. முன்னாடியாவது கொஞ்சம் அந்த இடத்துல இன்டர்நெட் ஆக்சஸ் வரைக்கும் சில ஃபுட்டேஜஸ் வெளியில வந்துச்சு, அது சம்மந்தப்பட்ட செய்திகள் வெளியில வந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் the ஊடகங்கள் வெஸ்ட் பேங்க்லையும் கிடையாது, காசாக்குள்ளேயும் கிடையாது. ஸோ இப்படி ஒரு கம்ப்ளீட் ஷட் டவுன் அந்த இடத்துல இருக்கிறப்போ ரேராக தான் ரொம்ப செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு சிலர் தான் இந்த செய்திகளும். ஸோ அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் பக்கம் போகணும்னா, நேத்து ரஷ்யாவோட அந்த நியூக்ளியர் பயாலஜிக்கல் கெமிக்கல் சீஃப் ஒருத்தர் கொல்லப்பட்டார் இல்ல, அவர் கொன்னது உக்ரைன் தான்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் அவர் எப்படி கொன்னாங்க, அது சம்மந்தப்பட்ட ஒரு நபரை இப்போ ரஷ்யா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவருக்கு 1,00,000 யூரோஸ்ன்றது கொடுக்கப்படும், இல்லை அதுக்கு நிகரான வேல்யூல யூஎஸ் டாலர்ஸ்ன்றது கொடுக்கப்படும் ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடியிலிருந்து இதுக்கான பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. இவர் வந்து உஸ்பெகிஸ்தான்ல இருந்து கூட்டு வந்துட்டு ரஷ்யாவுக்குள்ளேயே தங்க வச்சு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ன்றது, அந்த வெடிக்கக்கூடிய அந்த டிவைஸ்ன்றது இவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா இவங்க இதுக்கான பிளானை 4 நாளைக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவரை ரிப்பீட்டடாக மானிட்டர் பண்ணி இந்த இடத்துல இருக்காரு, இந்த இடத்துல ஒரு காலையில வெளியே வருவார்ன்றது முதற்கொண்டு லைவா அந்த ஃபீடுன்றது உக்ரைனோட கமாண்ட் சென்டருக்கு ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க அந்த நிறைய பேர் வந்து அந்த ஹிடன் கேமராவோட அந்த ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்க. எக்ஸாக்டாக வந்து அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எப்போ வெடிச்சதுன்றது அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு அதோட ஒரு ரெஸ்பான்ஸ்ல தான் உக்ரைன் இதை பிளாஸ்ட் பண்ணியிருக்கிறதாவும் செய்திகள் வெளியில வந்திருக்கு. ஆனால் இதுல சில மிஸ்மேச்சஸும் இருக்கு. சில பேர் வந்து சில நியூஸ் மீடியாஸ்ல பார்த்தோன்னா $1 மில்லியன் US வரைக்கும் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருந்தாங்கன்னு சில செய்திகள் வந்திருக்கு. இன்னும் ஒரு 80% ஊடகங்களில் $1,00,000 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோன்றது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ரஷ்யாவோட ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் 1,00,000 US dollar இல்லை 1,00,000 யூரோஸ்க்கு நிகரான தொகை பரிமாற்றம் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு மேஜரான எஸ்கலேஷனாக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு டாப் ஜெனரல் ஒருத்தர் கொல்லப்படுறது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய களங்கமாக மாறி இருக்கு. இதுக்கு இவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க, எப்படி பதில் கொடுக்க போறாங்கன்றது நமக்கு வரப்போற காலங்களில் தான் தெரியும். பிரான்ஸை பற்றி இந்த இடத்துல நான் நிறைய விஷயம் பேசி ஆகணுங்க. ஏன்னா அடுத்த செய்தி நம்ம பார்க்க போகிறது அதுதான். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து நிறைய நாடுகளில் அவங்கள வந்து நம்ம நல்லவங்களும் சொல்லிட முடியாது, கெட்டவங்களும் சொல்லிட முடியாது. ஏன்னா யாருக்குமே அந்த ஒரு பேரை நம்ம கம்ப்ளீட்டாக இவங்க 100% நல்லவங்க, இவங்க வந்து 100% கெட்டவங்கன்னு யாரையும் நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் ஓரளவுக்கு சொல்லலாம், இவன் அவனுக்கு இவனே பரவாயில்ல, இல்லை இவருக்கு அவர் பரவாயில்ல, நம்ம எப்படி வேணா சொல்லலாம். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு நிறைய விதத்தில் உதவிகள் பண்ணியிருக்காங்க, இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஜியோ பொலிட்டிக்ஸ் வைஸ் பார்த்தோம்னா பிரான்ஸோட செயல்பாடுகளோ இல்லை பிரான்ஸோட அந்த ஸ்டாண்டுன்றதோ கண்டிப்பாக ஒரு சைடில் கூட ஃபேவராக கிடையாது. ஒரு தரப்புல நிற்கிறோன்னா நமக்குன்னு ஒரு மாரல்ன்றது இருக்கணும். அப்படி இல்லையா நம்ம நாட்டுக்கு அதில் ஏதாச்சும் பயனாவது ஏற்படணும். இப்போ பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்லீஸ்ட் 1,00,000 சோல்ஜர்களை கொண்டு போயிட்டு நம்ம உக்ரைனுக்குள்ள நிறுத்தணும். இதுக்கு வந்து யூகே, ஜெர்மனி போன்ற நாடுகளோட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கூடிய சீக்கிரத்தில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த அப்ரூவலை கொடுக்கணும், அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் எதிர்பார்த்த மாதிரி தான் ட்ரம்ப் இந்த பிளானை ஒத்துக்க போறது கிடையாது. ஏன்னா அவர் ஆஃபீஸ்க்கு வரதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரை ஒரு டிஸ்டன்ட்ல வச்சு பார்க்கணும். நம்ம உதவிகள் பண்ணணும், ஆனால் அந்த உதவியால் இந்த போர் எஸ்கலேட் ஆகக்கூடாது. நம்ம வந்து இந்த இடத்துல டிஃபென்சிவ் பொசிஷனில் நிற்கணும், உக்ரைனை அஃபென்சிவ் ஆபரேஷன் லான்ச் பண்ணுறதுக்கு விடக்கூடாதுன்னு அவரோட ஸ்டாண்ட்ன்றது தெளிவாயிடுச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
நேட்டோவோட வீரர்கள் உக்ரைனுக்குள்ள போகக்கூடாது, அப்படியே போறாங்கன்னா அமெரிக்காவோட வீரர்கள் அந்த இடத்துல போகக்கூடாது. இதை தாண்டி நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ. ஏற்கனவே நேட்டோவுக்கும் பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கும் சுத்தமாக ஆகாது. நீ வந்து என்னோட ஆர்கனைசேஷன்ல இருக்க, உனக்கு வந்து நான் செக்யூரிட்டி கொடுக்கணும்னா நீ அதுக்கான காசை கொடுக்கணும். காசே கொடுக்காத உனக்கு நான் ஏன் செக்யூரிட்டி கொடுக்கணும்? நேட்டோவில் வந்து யாரெல்லாம் காசு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லையோ அந்த நாடுகளை நேட்டோ விட்டு தூக்குறதுக்கும் நான் தயங்க மாட்டேன்னு சொன்ன ஒரு மனுஷன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நாடு, அப்படி இருக்கக்கூடிய அமெரிக்கா மோர் தென் 70% டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் ஆர்ம்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கான பைலேட்டரல் ட்ரைனிங்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் 70% வரைக்கும் ஃபண்ட் அமெரிக்கா கிட்ட இருந்து தான் போயிட்டு இருக்கு. மற்ற நாடுகள் எல்லாம் ஷேர் பண்ணி தான் அந்த ஒரு 30 to 40% எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரியல, ஆனால் மேக்ஸிமம் அவ்வளோ தான் போயிட்டு இருக்கு. அப்படி அமெரிக்கா எல்லாமே இவங்களால தனியாக வீரர்களை உள்ள அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. அனுப்புறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. சரி, அப்படியே இருந்தாலும் பிரான்ஸால உள்ள தனியாக அனுப்பிட முடியுமான்னு நான் உங்களுக்கு ஒரு 2 இமேஜை காமிக்கிறேன். இது வந்து 2023 2022 அந்த காலகட்டத்தில் அஃபிஷியலாக பிரான்ஸ் வந்து இப்போ போருக்கு ரெடியாக இருக்காங்களா, இல்லை பிரான்ஸ் வந்து ஒரு மல்டி ஃப்ரண்ட் வார் ஏற்பட்டால் அவங்களால எந்த அளவுக்கு அந்த இடத்துல ஹோல்ட் பண்ண முடியும்னுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஆயுத பற்றாக்குறைன்றது 2.25%, அதாவது 2019 2.25% இருந்த அந்த ஆயுத பற்றாக்குறைன்றது 2023 மோர் தென் 21% ஸ்டாக் பைல்ஸை குறைச்சிருச்சு. இதுக்கு மேஜரான ஒரு காரணம் என்ன தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் போர், உக்ரைனுக்கு பிரான்ஸ் செய்யக்கூடிய அந்த ஆர்ட்லரி ஷெல்ஸோட உதவி. இது அஃபிஷியலாக உங்களோட வெப்சைட்ல உங்களே போட்டிருக்கிறது. அதுக்கு கீழே இப்போ இன்னொன்று காமிக்கிறேன். ஆட்கள் பற்றாக்குறை, இராணுவத்திலிருந்து ஓய்வு அறிவிக்கக்கூடியவங்க, அந்த வாலண்டரி ரிட்டையர் சர்வீஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஓய்வு பெறதுக்கு முன்னாடி ஓய்வு அறிவிக்கக்கூடிய நபர்கள், ஆக்டிவ் மிலிட்டரி பர்சனல்ஸ்ன்றவங்க கிட்டத்தட்ட 15ல இருந்து 19% அதிகமாக இருக்கு கடைசி ஒரு டிகேட் எடுத்து பார்த்தோன்னா. ஸோ இந்த அளவுக்கு அவங்களோட நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு, அவங்களோட ராணுவத்திலேயே பிரச்சனை இருக்கு, ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள்ல பிரச்சனை இருக்கு. 10 மேஜரான அம்யூனிஷன் குடோன்ஸ்ல இந்த ஆர்ட்லரி ஷெல்ஸை வச்சிருப்பாங்கல்ல, அதுல 3 இப்போ வரைக்கும் மூடி இருக்காங்க 2022ல இருந்து 2024 இந்த ஒரு டைம் ஃப்ரேம்குள்ள. ஸோ இந்த அளவுக்கு பிரச்சனை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் வந்து உக்ரைனுக்கு வீரர்கள் அனுப்புவேன், உக்ரைனை என்னால் டிஃபெண்ட் பண்ண முடியுன்றது எந்த வகையில் நியாயமோ எனக்கு தெரியல. ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அப்டேட், இல்லை லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா ஒயிட் பாஸ்பரஸ் தான். இதை வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய டாப்பிக்காக பேசிட்டு இருந்தோம். ஏன்னா லெபனனுக்குள்ள இஸ்ரேல் வந்து இதை யூஸ் பண்றாங்க, அதே டைம்ல தெர்மைட் போன்ற ட்ரோன்ஸையும் உக்ரைன் ரஷ்யா போர்ல இவங்க 2 பேரும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அந்த ஒரு செய்தியை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இது திரும்ப ஒரு மேஜர் எஸ்கலேஷனா இல்லை ஒரு பெரிய பூதாகரமான விஷயமா மாற ஆரம்பிச்சிருக்கு. டைரக்டா ரஷ்யா நேற்று உக்ரைன் மேல ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. நாங்கள் வந்து கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்றோம்னு சொல்றீங்க, ஆனால் பேன் பண்ணப்பட்ட இந்த ஒயிட் பாஸ்பரஸை நீங்க சிவிலியன் பிளேசஸ் மேல எந்தெந்த இடத்துல மக்கள் வசிக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஐநா சபையில் இதை பத்தி நான் பிரச்சனை எழுப்ப போறேன்னு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், அதுவும் ரஷ்யாவோட ஸ்போக்ஸ் உமன் மரியா ஜக்கரோவா கிட்ட இருந்து இந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது வருது. இதுக்கு உக்ரைன் அஃபிஷியலா ஒரு சேவேஜ் ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்கான். நான் இதை ஏன் சேவேஜ்னு சொல்றேன்னா அவங்களோட அந்த டோன் தான். ரஷ்யா வந்து என்ன வேணா பேசலாம், எது வேணா பேசலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறதை யாரும் லிசன் பண்ண போறது கிடையாது. ஒயிட் பாஸ்பரஸை யூஸ் பண்றது ரஷ்யா தான். அதுக்கு எவிடன்ஸ் இருக்குன்னா அந்த எவிடன்ஸை ஷோ பண்ணுங்க. எவிடன்ஸ் இல்லாம நீங்க இவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கீங்க, அந்த எவிடன்சஸ் எங்க கிட்ட இருக்கு, அதை நாங்க கொடுக்குறோம், அதை பார்த்தாவது இதுக்கப்புறம் பேசுங்கன்னு எக்ஸாக்டா இந்த டோன்லேயே அவங்களோட ஸ்டேட்மெண்ட் ஆனது இருக்கு. ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு சில நாட்களில் இந்த ஒயிட் பாஸ்பரஸ் திரும்பவும் பெரிய டாப்பிக்காக மாறும். ஏதோ ஒரு இடத்துல இந்த ஒயிட் பாஸ்பரஸ் வச்சு பெரிய சம்பவம் நடக்க போகுது. இன்கேஸ் ஒயிட் பாஸ்பரஸ்னால் என்னென்னு யாருக்கும் தெரியலனா இதை வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இப்போது சிவியர் இன்ஜுரிஸை ஒரு இடத்துல ஒரு பர்சனுக்கு ஏற்படுத்தணும், இல்லை மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன் மேலே ஏற்படுத்தணும்னா இதை வந்து கீழே ட்ராப் பண்ணுவாங்க. ட்ராப் பண்ணுறப்ப இந்த ஒயிட் பாஸ்பரஸ் என்ன பண்ணுன்னா காற்றோட ரியாக்ட் ஆகி எரிய ஆரம்பிக்கும். இப்படி எரிய ஆரம்பிக்கிறப்போ அது மேலே நம்ம தண்ணி எடுத்து ஊற்றினாலும் சரி, இல்லை மண்ணை போட்டாலும் சரி, அது அணையாது. அது கம்ப்ளீட்டாக எரிஞ்சுக்கிட்டே தான், அதாவது அது ஒட்டு மொத்தமாக டிஃப்யூஸ் ஆகிற வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ தண்ணி எடுத்து ஊற்றினா அதில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை மட்டும், ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தா தான் வாட்டர் மாலிகுல், அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை மட்டும் யூஸ் பண்ணி அதை இன்னும் வேகமாக எரிய ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளவு எளிதில் இவ்வளோ இதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு 10 mm திக்னஸ் இருக்க ஒரு ஸ்டீல் பார் மேலே இந்த ஒயிட் பாஸ்பரஸை ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டோன்னா அதை மெல்ட் பண்ணி தொலையிட்டு கீழே இறங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு மோசமானது இதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை ஒரு நிமிஷம். இப்போது நான் வந்து ரீசெண்டாக நேற்று ஒரு நியூஸ் படித்தேன். ரஷ்யா வந்து கேன்சருக்கு வேக்சின் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், அதை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் சிட்டிசன்ஸ்க்கு கொடுக்க போகிறோன்னு ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, இவங்க என்ன வகையான கேன்சருக்கு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அதை பற்றி இப்போ தான் நான் R&D பண்ணிகிட்டு இருக்கேன். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ வேணும், ஏன்னா அது ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக். அதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணால் தாராளமாக அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரத்தில் 1 or 2 டேஸில் அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் அதில் வந்திருக்கு, இது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஈடுபட்ட நபர்கள் எப்படி மிஸ்ட்ரியாக செத்துருக்காங்கன்றது முதல் கொண்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.